மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ரொம்பவே ஒரு பயனுள்ள தகவல் தாங்க பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்கள் வாழ்க்கையில் உங்களை ஒரு நல்ல மாற்றத்திற்கு கூப்பிட்டு போகும் அப்படின்னே சொல்லலாங்க. இப்போது முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகர ராசி அன்பர்களுக்கு முதல் விஷயம், வாழ்க்கையில கர்மஸ்தானத்தை அதிபதியாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, நகையை அடகு வைக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடந்தே தீரும். வேலை அப்படின்னு ஒரு விஷயம் இல்லைன்னா அசிங்க அவமானங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்கும். அப்போ முடிஞ்ச வரைக்கும் நீங்க ஒரு வேலைக்கு போறதுக்கு ட்ரை பண்ணுங்க. நீங்க வேலை இல்லாம சுய சம்பாத்தியம் இல்லாம இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு மனதளவிலும் சரி, சுற்றி இருக்கவங்களாலையும் சரி சில நன்மைகள் ஏற்படுறதுல தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த உதவின்னு யார் கேட்டு வந்தாலுமே நம்ம கிட்ட 5 ரூபாய் இருக்கா இல்லையா, அடுத்த வேளை சாப்பாடு சாப்பிட நமக்கு வழி இருக்கா, அந்த சாப்பாடு டேஸ்டா இருக்கா அப்படிங்கிற எந்த ஒரு சிந்தனையுமே இல்லாம உதவி கேட்டாங்க அப்படிங்கிற காரணத்துக்காக இக்கட்டான சூழ்நிலையில கூட உதவி செய்யக்கூடிய மனம் இருக்கிறவங்க தான் மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரங்களுடைய நட்பும் ஆதரவும் உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையின் எல்லையிலுமே கூட நீங்க வெற்றி பெறலாம். ஒருத்தர் சூசைட் பண்ற நிலைமையில இருக்காருன்னா கூட மகர ராசிக்காரங்களுடைய அட்வைஸ் கேட்டாங்க அப்படின்னா அந்த சூசைட் வந்து போஸ்ட்பாண்ட் ஆயிடும். அந்த அளவுக்கு அடுத்தவங்களுக்கு மோட்டிவேஷ்னலா இருக்கக்கூடியவங்க தன்னுடைய வாழ்க்கையில வேற யாராச்சும் மோட்டிவேஷ்னல் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்பி ஏமாந்து தோத்து போயிடுவாங்க. மகர ராசிக்காரங்க ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் தன்னிடம் பேசுறாங்க. இப்போ ஒரு மகர ராசி ஆண் இருக்காங்க, ஒரு பெண் தன்னிக்கிட்ட க்ளோஸா பழகுறாங்க அப்படின்னா இவங்க ஏன் நம்ம வாழ்க்கையில தொடரக்கூடாதுன்னு யோசிப்பாங்க. அதே மாதிரி மகர ராசி பெண்கள் இவ்வளவு அன்பாக இருக்கும் நேயர் ஏன் நம்ம வாழ்க்கையில வந்து தொடரக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. யார் வந்து அன்பா பழகுறாங்களோ அவங்க தான் வந்து தொடர்பை மீறி போயிடுவாங்க. இந்த தொடர்பு நிலைக்கும்னு சொல்லிட்டு பணத்தாலுமே சரி, உடலாலுமே சரி, மனதாலுமே சரி, உண்மையாக இருந்தாலும் சரி, அர்ப்பணிப்பாக இருந்தாலுமே சரி, அனைத்தும் ஒரு நாள் பிரயோஜனம் இல்லாம போயிடுச்சு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்ச பிறகு இவங்களுடைய வலியும் வேதனையும் அதிகமா இருக்கும். சமயோஜித புத்தி அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஃப்யூச்சரில் என்ன நடக்கும், எது பெஸ்ட்டு, தன்னுடைய பாஸ்ட் எப்படி இருந்துச்சு, ப்ரெசண்ட்ல நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஞானம் இருந்தாலுமே கூட தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கிறவங்க ஒரு சிலரை நம்பும்போது மட்டும் சில இடங்கள்ல தடுமாறி விடுறாங்க. இதுதான் இவங்க வாழ்க்கையில ஒரு பிரச்சனை. இப்போ ஒரு காவல்துறையில இருக்காங்க, ஒரு அரசியல்ல இருக்காங்க, எந்த ஒரு துறையில வேலையில இருந்தாலுமே அதை எளிதில் திறம்பட அமைக்கக்கூடியவங்களா இருந்தாலுமே வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு சின்ன பிரச்சனையை கூட சமாளிக்க தெரியாம போராடுவாங்க. காரணம் வந்து இவங்க தான் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னும் பொழுது அதில் வந்து கேர்டேக் எடுத்துக்க மாட்டாங்க. இப்போது இவங்க சாப்பிடல அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா 5 கிலோமீட்டருக்கு அப்பால இருந்தாலுமே வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க, ஆர்டர் போடுவாங்க, அதுக்காக கடன் கூட வாங்குவாங்க. இதுவே இவங்க 5 அடி தூரத்தில் இருக்க சாப்பாடை சாப்பிடாம தன்னுடைய உடம்ப கெடுத்து கொள்றவங்களும் இந்த மகர ராசிக்காரங்க தான். இப்போ நம்ம சொல்லக்கூடிய அடுத்த விஷயம், எந்த ஒரு விஷயமும் எதிர்பார்த்த உடனே ஆசைப்பட்ட உடனே கிடைச்சிரும், இதுல நம்ம உண்மையா இருந்தா அது நமக்கு முழுவதுமா கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இவங்களுக்கு இருக்கக்கூடாது. 90% நீங்க ஒரு விஷயத்தை முடிச்சிட்டாலும் அந்த 10% சாதகமா முடிஞ்சிரும் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. இது நெகட்டிவா இருக்கலாம், ஆனா நீங்களே யோசிச்சு பாருங்களேன், எந்த ஒரு விஷயமும் லேட்டாக தான் கிடைக்கும். எந்த ஒரு ஆசைப்பட்ட பொருளும் கிடைக்காம கூட போகலாம் அப்படிங்கிற சிந்தனையில இருந்து பாருங்க, உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். நீங்க ஒரு பிரியாணியை கூட நான் 2 மணிக்கு ஆர்டர் போடுறேன், அவன் 2 மணிக்கு வரானோ 3 மணிக்கு வரானோ, ஆனால் பிரியாணி ஆறிடும் அப்படிங்கிற நினைப்போடு இருங்க, பிரியாணி வந்து சந்தோஷமா சாப்பிடுவீங்க. நான் ஆர்டர் போட்டேன் கரெக்டாக வந்துடுவீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வரவே வராது. அப்படி அப்போ உங்களுக்கு ஒரு மன கஷ்டம் வரும். இது மட்டும் இல்லாமல் சொத்து விஷயங்கள், கூட பிறந்தவங்க, ஏன் பெற்ற தாய் தகப்பன்கள் கூட இந்த மகர ராசிக்கு மேலே ஒரு முழுமையான நம்பிக்கை வச்சிருக்க மாட்டாங்க. ஒரே பிள்ளையா மகர ராசி இருந்தாங்கன்னா ஒரு 70-80% பாசம் இருக்குமே தவிர 3 இல்லை 4 பிள்ளைகளாக இருக்கும் பட்சத்தில் மகர ராசி எவ்வளவுதான் உண்மையா இருந்தாலும் அதை விட 10% தாண்டி வேற குழந்தைங்க மேல தான் பாசம் வைப்பாங்க. காரணம், மகர ராசி என்னைக்குமே வெளிப்படையா அந்த நேரத்துல உடனே பேசிடுவாங்க. அதுதான் பிரச்சனை. தன்னுடைய மனசுல என்ன தோணுதோ அதை உடனே பேசிடுவாங்க. அதை யாருமே அவ்வளோ சீக்கிரமா எடுத்துக்கொள்ளவே மாட்டாங்க. ஸோ நீங்க நடிச்சு வாழுங்கன்னு சொல்லலை, உங்களுடைய இயல்பான குணத்தை இடம் பொருள் ஏவல் அதை கொண்டு போய் சேருங்க. நீங்க எல்லாமே வெளிப்படையா இருக்கவே இருக்காதீங்க. நல்ல ஆளுமை திறன் உடையவங்க மகர ராசிக்காரங்க. நல்ல பவர், ஒரு பெரிய லெவல்ல இருப்பாங்க. அடுத்த ஒரு 10 மனுஷங்களை கூட ஹேண்டில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு. யாரையுமே எழுத்து பேசாமலோ எடுத்தெறிஞ்சு பேசாமலோ சுலபமா அந்த வேலை வாங்கக்கூடிய தன்மை இருக்கிறாங்க. இப்போ ஒரு ஆர்கனைசேஷன்ல 100 பேர் இருக்காங்கன்னா அந்த 100 பேருக்கும் ஹெட்டா மகர ராசிக்காரங்க இருப்பாங்க. ஆனா இவ்வளவு ஹெட்டா இருக்கிறவங்க அடுத்தவங்களுடைய மனநிலையை ரொம்ப ஈஸியா ஜட்ஜ் பண்ணிடுவாங்க. அந்த ஜட்ஜ் பண்றது வந்து அவங்க இப்போ ஒருத்தவங்களை இன்டர்வியூ பண்ணி அவங்கள எப்படி தெரிஞ்சுக்கிறோம். ஆனா மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்களை பார்த்த அந்த நிமிடத்திலேயே அந்த முக அமைப்பையும் பேச்சு திறனையும் நடவடிக்கையும் வச்சு அவங்கள புரிஞ்சுப்பாங்க. இவ்வளோ டேலண்டா இருக்கிறவங்க பர்சனல் லைஃப்ல ஏமாந்துடுறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அந்த பர்சனல் லைஃப்ல அவங்களுக்கு வந்து ஒரு சோக்கர் கார்டு அப்படின்னா அது அன்பு. அந்த சோக்கர் கார்டு அன்பு வந்து அவங்கள காலி பண்ணிடுது. இவ்வளோ டேலண்ட் இருக்கவங்க ஏமாந்துட்டாங்களா அப்படின்னா கண்டிப்பா இவ்வளோ டேலண்ட் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்க தான் திருமணத்துல ஏமாறுறாங்க. இவ்வளோ டேலண்ட் இருக்க இந்த மகர ராசிக்காரங்க தான் திருமணத்துல ஏமாறுறாங்க.
இவ்வளோ டேலண்ட் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்க தன்னுடைய பணத்தை கூட ஏமாந்துடுறாங்க. கூட பிறந்தவங்க கிட்ட சொத்தை ஏமாறுறாங்க. தாய் தகப்பன் பாசத்திற்காக சொத்தை விட்டு குத்துட்டு பொண்டாட்டி கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு ஏதோ ஒரு மூலையில கண்ணுக்கு தெரியாம வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நிறைய சொந்த பந்தங்கள் நட்புகளை நகர்த்தி வைத்து விட்டு வெளிநாட்டில் வாழக்கூடிய மகர ராசிக்காரர்கள். காரணம் என்னன்னா, உள்ளுக்குள்ள ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல அவங்க மனசுல பட்ட வேதனை தான். இப்போ இவங்க மனசுல பட்ட வேதனையை அவ்வளோ சீக்கிரமா வெளியே சொல்லவே மாட்டாங்க. ஆனா ரணங்கள் ஆயிரம், வேதனைகள் ஆயிரம் அதிகமா இருக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு ஒன்னே ஒண்ணு, உங்க மனசுல இருக்கக்கூடிய பாரத்தை இறக்கி வச்சிடுங்க. உங்களால ஒரு 10 பேர் சந்தோஷமா இருக்க போறாங்க. வீட்லயும் சரி அலுவலகத்திலயும் சரி உங்களை சுத்தி இருக்கவங்க உங்களாலதான் சந்தோஷமா இருக்கும் பொழுது நீங்க வெளிப்படையா சிரிக்கவே சிரிக்காதீங்க. உள்ளுக்குள்ள மனசார சிரிக்கிறதுக்கு என்ன வழி இருக்கோ அதுக்கான நடவடிக்கை எடுங்க. கண்டிப்பா வாழ்க்கை நல்லா இருக்கும். இப்போ நம்ம மூன்றாவது ஒரு விஷயம் சொல்ல போறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது வந்து திருவோணம் நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம் யாருக்கு வேணாலுமே பொருந்துங்க. உங்களுக்கு அதிபதிவன் சனி பகவானா இருக்காருன்னு மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா இந்த கான்செப்ட்ல நம்ம ஏன் இவ்வளோ விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, யார் என்ன சொன்னாலுமே சரி உங்களுடைய விடாமுயற்சியை மட்டும் விட்டுறவே விட்டுறாதீங்க. ஏன் நம்ம அடிச்சு சொல்றோம் அப்படின்னா, நிறைய ஸ்பீடு இருக்கு, நிறைய ஆழமான கருத்துக்களும் இருக்கு. நீங்க போராடிக்கிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒரு சஜஷன் சொல்லுவாங்க, இது சரி வராதுன்னு வந்துருவீங்க. ஆனா 90 ஸ்டெப்பு 90% நீங்க முயற்சி செஞ்சுட்டு லாஸ்ட் 10% வேற யாரோ சொன்னாங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்துருவீங்க. அரசாங்க தேர்வு கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கும். நீங்க வேற யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க கிடைக்கல அப்படின்னு வந்துருவீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கால் லெட்டர் வந்திருக்கும், அந்த கொரியரை வாங்காம வீட்டுல சும்மா இருப்பீங்க. யாருடைய முடிவையும் உங்களுடைய வாழ்க்கையில எடுத்து கொள்ளாதீங்க. அட்வைஸை வேணா காதுல வாங்கிக்கோங்க, முடிவை நீங்க எடுங்க. ஏன்னா புதன் உங்களுக்கு 6ஆம் வீட்டு அதிபதியாக இருந்தாலுமே உங்களுடைய 9ஆம் வீட்டு அதிபதியும் புதன் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. உங்களுடைய முயற்சி கண்டிப்பா என்றைக்குமே வெற்றியை தான் கொடுக்கும். என்ன கொஞ்சம் லேட் ஆனாலும் நீங்க தாங்க ராஜா. நீங்க லேட்டா வரீங்க அப்படிங்கிறத யோசிக்கவே யோசிக்காதீங்க. லேட்டஸ்டா மட்டும்தான் இருப்பீங்க. ஸோ உங்களால தனி முயற்சி, உங்களால தனி செயல்பாடு, உங்களால வெற்றி பெறக்கூடிய அனைத்து விஷயங்களும் இருக்கு அப்படிங்கிறத நம்புங்க. இறைவனருள் அதிகமா இருக்கக்கூடிய ராசி இந்த மகர ராசி. புத பகவானை அதிகமா வணங்குனீங்க அப்படின்னா வாழ்க்கையில ஒரு நல்லதொரு வாய்ப்பு, நல்லதொரு மாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, அது நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இதுக்கு முன்னாடி முக்கியமான 3 விஷயங்கள் பதிவு போட்டிருக்கோம். அது இன்னும் பார்க்கல அப்படின்னா மறக்காம பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.